முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின், முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் இரண்டாவது முறையாக ஸ்டாலின் அவருடைய வீட்டுல போய் சந்திச்சிருக்காரு ஓபிஎஸ்ஓ. ஆஹ் இந்த சந்திப்புக்கு பின்னாடி சில கணக்குகள் ஓடுது. குறிப்பா ஸ்டாலின் அவரை பொறுத்த வரைக்கும் சவுத்துல கொஞ்சம் வீக்கா தான் இருக்கு திமுக. அதனாலதான் தேர்தல்கள்ல அதிகமா கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதியை ஒதுக்கிறாங்க. போன எம்பி தேர்தலும் அந்த மாதிரி தான். இன்னொரு பக்கம் அதிமுகவுக்கு வலிமையாக முக்குலத்தோர் சமூக வாக்குகளும் இருந்துகிட்டு இருந்தது. ஆனாலும் ஓபிஎஸ் அவர்களுடைய அந்த பிரிவு இதனால கொஞ்சம் சலசலப்பு இருந்தது. இருந்தாலும் பாஜக கூட்டணியின் மூலமாக பாஜகவோடு ஓபிஎஸ் நெருக்கமா இருப்பதன் மூலமாக அந்த முக்குலத்தோர் சமூக வாக்குகளை கவர் பண்ணிடலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு உத்தியா இருந்தது. இப்ப கூட்டணியை விட்டு விலகிட்டாரு. சிஎம்ஓ அவரை சந்திச்சதால முக்குலத்தோர் சமூக வாக்குகளை ஓபிஎஸ் அவர்கள் மூலமாக ஒரு பாசிட்டிவா இந்த பக்கம் கொண்டு வரலாம் என்கிற ஒரு கண்ணோட்டமும் முதலமைச்சருக்கு ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த சைடு விழுகின்ற முக்குலத்தோர் சமூக வாக்குகள் பெரிய அளவுல இப்ப பாஜக அதிமுகக்கு விழ வாய்ப்புகள் கிடையாது. ஓபிஎஸ் அவர்கள் மூலமாக அது பிரியும். அதே நேரத்துல தங்களுக்கு வலிமையாக இருக்கின்ற ஓட் பேங்குகளை வைத்து மீண்டும் ஆளுங்கட்சியாகவும் மாறிடலாம் அப்படின்னு ஒவ்வொரு சம்பவத்தை ஒட்டியும் சில கணக்குகள் போடுவாங்க இல்லையா, அது போல அறிவாலயம் இப்படி கணக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க அறிவாலயத்து சீனியர் தலைவர்கள்.